அடுத்து திமுகவின் அமைச்சரை சிறையில் அடைப்பதற்கான முழு ஏற்பாடுகளை அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே திமுகவின் இரண்டு அமைச்சர்கள், அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கும் நிலையில் தற்பொழுது புழல் சிறையில் இருநூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது பொன்முடி அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக கூறி பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் தற்பொழுது சிறையில் அடைக்கப்படுவதற்கான நீதிமன்ற தீர்ப்பும் வெளியாகி இருக்கிறது. முப்பது நாட்களில் பதினைந்து நாட்கள் முடிவடைந்த நிலையில் இன்னும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு பொன்முடி அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார். தலா ஐம்பது லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது மீண்டும் பெரிய இடியாக திமுகவிற்கு வந்திருப்பது மணல் கொள்ளையின் மாஃபியாவாக செயல்படக்கூடிய துரைமுருகன் அவர்களின் அறுபதாயிரம் கோடி ஊழலுக்கான அனைத்து ஆதாரங்களையும் வீடியோவாக தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதில் முக்கியமான அமைச்சர்களும் சிக்குவார்கள் என்றும் கோபாலபுர கொள்ளையர்கள் கூட்டமே இதில் ஒட்டுமொத்தமாக சிக்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முதலில் துரைமுருகன் அவர்களின் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இரண்டாவதாக விசாரணையின் அடிப்படையில் யாரெல்லாம் இதற்கு தொடர்பு இருக்கிறது என்றும் முழுமையான விசாரணையின்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படலாம் என்ற ஒரு சந்தேகமும் தற்பொழுது எழுப்பப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலின் மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் மூத்த மருமகன் சபரீசன், அமைச்சர் துரைமுருகன் இவர்கள் இருவரும் மணல் கொள்ளையின் மூலமாக பல கோடி ஊழல் செய்திருப்பதாகவும் மெகா ஊழல் கடந்த ஆண்டு அறுபதாயிரம் கோடி மெகா ஊழலை இவர்கள் நடத்தியதாகவும் அதற்கான ஆதாரங்கள் வீடியோவாக என்னிடம் இருக்கிறது என்று திமுகவின் நிர்வாகி கொடியாத்தன் குமரன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். மேலும் இவர் திமுகவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது கட்சியிலிருந்தும் முழுமையாக நீக்கிவிட்டார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி எந்த ஒரு கேள்வியையும் விமர்சனமும் செய்யவில்லை. ஊழல் செய்தவர்கள் கட்சியில் இருக்கும் பொழுது அதை எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவது நியாயமா என்ற கேள்விகளை தற்பொழுது மக்கள் மத்தியில் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இனி ஒன்றும் செய்ய முடியாது என்பதற்கேற்பதான் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விக்கான முதல் படி என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது இவரிடம் இருந்து பெறப்பட்ட ஆவணங்கள் மற்றும் வீடியோக்களின் மூலமாக துரைமுருகன் அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்து வருவதாகவும் புத்தாண்டையொட்டி இன்னும் இரண்டு நாட்களில் ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவிற்கு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கூறப்படுகிறது. துரைமுருகன் அவர்களின் கைது நடவடிக்கை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.